அனைவருக்கும் வணக்கம். நம்ம இன்னைக்கு ஜிகே ஹவுசிங் ப்ராப்பர்ட்டிஸில் பார்க்க போகிற இந்த இடம் வந்து விற்பனைக்கு வந்திருக்குதுன்னு சொல்லியிருக்காங்க. இந்த இடத்த பற்றி பார்க்குறதுக்கு முன்னாடி ஒரு சின்ன ரெக்வஸ்ட், நம்ம சேனலை இப்போ தான் ஃபஸ்ட்டு தடவை பார்க்குற ஃப்ரெண்ட்ஸ் அந்த சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஆல்ரெடி சப்ஸ்கிரைப் பண்ண ஃப்ரெண்ட்ஸுக்கு மிக்க நன்றி. இந்த ப்ராப்பர்ட்டி வந்து பார்த்திங்கன்னா கோயம்புத்தூர் மாவட்டம் அமைஞ்சிருக்கு. கோயம்புத்தூர் ரோட்டில் சக்தி ரோட்லேருந்து மேட்டுப்பாளையம் போகிற வழியில் இந்த ப்ராப்பர்ட்டி இருக்குதுன்னு சொல்லியிருக்காங்க. அதாவது காரமடை டு கரியாம்பாளையம் போகிற வழியில் பெரிய புத்தூர் ரோட்டில் இருக்குது. சுபஸ்ரீ நகர் அப்படின்னு சொல்லிட்டு டிடிசிபி அப்ரூவல் இருக்குதுன்னு சொல்லியிருக்காங்க. முப்பது அடி ரோடு அகலமான ரோடு ஃபெசிலிட்டி இருக்குது. மெயின் ரோடு ஒட்டியே வந்துட்டு இந்த ப்ராப்பர்ட்டி வந்துடுது. மொத்தமாக எட்டே கால் ஏ எட்டே கால் சென்ட் இருக்குது. ஒரு சென்ட்டோட விலை ஒரு லட்சத்தி அறுபதாயிரம் ரூபாய் சொல்கிறாங்க. ஸ்லைட்லி நெகோஷியபிள்னு சொல்லியிருக்காங்க. யாராவது வாங்கணும்னு விருப்பப்பட்டீங்கன்னா கான்டாக்ட் நம்பர் வந்து கொடுத்துருக்கேன். கான்டாக்ட் பண்ணி கேட்டிங்கன்னா உங்களுக்கு தேவையான டீட்டெயில்ஸ் எல்லாமே தருவாங்க. பெரிய புத்தூர் டு போகலூர் போகிற ரோட்டில் சுபஸ்ரீ நகரில் இந்த எட்டேகால் சென்ட் வந்து விற்பனைக்கு வந்திருக்குது. ஒரு சென்ட்டோட விலை ஒன் ஒரு லட்சத்தி அறுபதாயிரம் ரூபாய். எந்த ஒரு இடமோ நிலமோ வீடோ வாங்குற மாதிரி இருந்தாலும் டாக்குமெண்ட்ஸ் எல்லாம் கிளியராக இருக்கான்னு லீகலாக செக் பண்ணிக்கோங்க. உங்களோட ப்ராப்பர்ட்டிஸும் நம்ம சேனலில் போஸ்ட் பண்ணணும்னா சேனல் நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.